வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? SRLM ஸ்டார்லேருந்து உங்கள் ரேணுகா. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு இடத்த பார்த்துட்ருக்கோம். இது எங்கே அப்படின்னா காஷ்மீரில். இப்போது நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நமக்கு 1999இல் முக்கியமாக ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அந்த இடத்த நோக்கி தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம் காஷ்மீரில். அது 1999ன்னொன்னே எதுன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த 1999 மேலேருந்து ஜூலை வரைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்த ஒரு போர். அந்த போர் என்ன அப்படின்னா கார்கில் வார். அந்த இடத்த நோக்கி தான் இப்போ நம்ம வந்து பயணிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நல்லாவே சூப்பராக பனிமழை வந்து பொழிஞ்சிட்ருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கார்கில் போர் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா டைகர் மலையில் நடந்துச்சுங்க. கார்கிலை மீட்கிறதுக்காக இந்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து விஜய் நடவடிக்கைங்க. இந்த கார்கில் வாரில் வந்து ஏராளமான பேர் ஏராளமான இராணுவ வீரர்கள் வந்து மரணம் செஞ்சாங்க. போர் எதனால் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 1999இல் பாகிஸ்தான் இராணுவமும் சரி காஷ்மீரி போராளிகளும் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி இந்தியாவுக்குள்ளே நுழைந்தாங்க. இதுதான் முக்கிய ஒரு காரணமாக இருந்தது. அப்போ போரில் ஆரம்பத்தில் பாகிஸ்தான் பழியை முற்றிலுமாக காஷ்மீர் போராளிகள் வந்து மீது சுமத்தியது. ஆனால் உயிரிழந்த வீரர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா, போருக்கு பின் பாகிஸ்தான் பிரதமர் மற்றும் பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆகியோர் விடுவித்த அறிக்கைகள் மூலமாக பாகிஸ்தானோட துணை இராணுவ படையினர் தளபதி அஷ்ரப் ரஷீத் தலைமையில் தான் இந்த போர் வந்து அவங்க ஈடுபட்டாங்கன்றது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சுது அந்த டைமில். கார்கில் பகுதி வந்து 1947ஆம் ஆண்டு நடந்த இந்திய பிரிவினைக்கு முன் கார்கில் பகுதி லடாக்கின் பல்திஸ்தான் மாவட்டத்தோடு இணைந்திருந்ததுங்க. உலகில் பல உயர்ந்த மலைகளை கொண்ட கார்கில் பகுதியில் வந்து பல இன, மொழி மற்றும் சமய வேறுபாடுடைய மக்களை கொண்டிருந்தாங்க. முதல் காஷ்மீர் போருக்கு பின் 1947லேருந்து 1948 வரையறுக்கப்பட்ட கட்டுப்பாட்டு கோட்பாடின்படி கார்கில் நகரம் வந்து இந்திய மாநிலமான ஜம்மு காஷ்மீர் லடாக் பகுதியுடன் இணைக்கப்பட்டது. இந்த இந்திய பாகிஸ்தான் போரில் வந்து இந்தியா கிட்ட பாகிஸ்தான் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் சிம்லா உடன்படிக்கையும் நமக்கு ஏற்பட்டுச்சு. இரு நாடுகளும் கட்டுப்பாட்டு எல்லையை தாண்டி இராணுவ மோதல்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்றது தாங்க அதனுடைய ஒரு முக்கிய அம்சமாகவே இருந்தது. இவங்க பாகிஸ்தானிகளும் அந்த போராளிகளும் சும்மா இல்லைங்க. மறுபடியும் 1999இல் மறுபடியும் நம்மளுடைய கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி உள்ளே வந்ததுனால தான் வந்து நமக்கு வந்து இந்த போரே வந்து ஆரம்பிச்சது. இதில் இழப்புகள் பார்த்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சைடில் இருந்து நிறைய பேர் இறந்தாங்க இராணுவ வீரர்கள். அதே மாதிரி அங்கேயுமே நிறைய இராணுவ வீரர்கள் இறந்தாங்க.
நம்மளுடைய இராணுவ வீரர்கள் வந்து 527 பேர் பலினும் 1363 படுகாயம் அடைஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. போர் விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சைட்லேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதேமாதிரி பாகிஸ்தான் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா 357லேருந்து 4000 வரைக்கும் பலி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது 665 இராணுவ வீரர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாறி மாறி போர் செஞ்சு நம்ம வந்து கடைசியில் கார்கிலை வந்து நம்ம வின் பண்ணிட்டோம். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். கார்கில் போரை வந்து அதனுடைய நினைவு சின்னங்கள் அங்கே வச்சுட்டு அங்கே நம்ம போரில் உயிரிழந்த இராணுவ வீரர்களுடைய நினைவு சின்னங்கள் எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. எவ்வளோ பேர் இறந்தாங்களோ அவ்வளோ பேருக்கும் அங்கே வந்து ஒரு பிங்க் கலரில் நினைவு சின்னம் எழுப்பி அதில் வந்து தகடு வச்சு அவங்க பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடத்த தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து போருக்கு என்னென்ன யூஸ் பண்ணாங்க அப்படின்ற பொருளெல்லாம் காட்சி பொருள் படுத்திருக்காங்க. மெமோரியல் ஹால் அப்படின்னாவே எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவ வீரர்கள் மரணம் அடைஞ்சாங்க இல்லையா, அவங்கள கௌரவிக்கும் விதமாக நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ அந்த இடத்த தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இதுக்கு மேலே வர பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அங்கே இருந்து மிலிட்ரி ஆளுங்க வந்து போக்குவரத்தை வந்து சரி செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பனிமழை வந்து பெஞ்சிட்டே இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு பனிமழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பனியெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ரோடை கிளியர் பண்ணி கொடுக்கறது வேலைகளும் நடந்து வந்துக்கிட்டே இருக்குது இங்கே. இப்போ வாங்க நம்ம இந்த கார்கில் போர் நடந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். போரில் உயிர் இழந்த இராணுவ வீரர்களோட நினைவு சின்னம் வந்து ட்ராஸ் என்ற இடத்துல தான் வந்து அமைச்சிருக்காங்க நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்டு. ஒவ்வொரு இராணுவ வீரரோட பெயரும் அவர்கள் வகித்த பதவி எல்லாமே இந்த நினைவு சின்னத்தில் ஒவ்வொருத்தர் தனித்தனியாக ஒவ்வொரு இராணுவ வீரருக்காக இங்கே அமைச்சிருக்காங்க. இந்த இடத்த நமக்கு பார்க்குறதுக்கே நம்ம வந்து கொடுத்து வச்சுருக்கணும். நிறைய பேரால் வந்து காஷ்மீர் வரைக்கும் போயிட்டு பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ சூப்பராக ஒரு வீடியோ கிடச்சிருக்கு நமக்கு. அதுலையாவது இந்த இடத்த நாம் வந்து பார்த்து நம்மளுடைய இராணுவ வீரருக்கு அஞ்சலியையும் வீர வணக்கத்தையும் நாம் வந்து செலுத்திக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு இயற்கை சூழல் இருந்த இடம் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாலா பக்கமும் மலை. இந்த மலைங்களில் வந்து அதுவும் பனிக்காலத்தில் தான் இந்த சண்டை நடந்திருக்கு. அப்போனா பாருங்களேன் நம்மளுடைய இராணுவ வீரர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த மீட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியுது.
கார்கில் போரோட நாயகன் யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பாரத தாயின் தவ புதல்வன், முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தாங்க. அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றும் பழனியில் பொதுமக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து நம்ம கார்கில் போரை வந்து நடத்தி வெற்றி காண்டிருக்காரு. எல்லாருடைய இந்தியருடைய மனதிலையும் அவர் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. மெமோரியல் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீரர்களுடைய பெயர்களும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ யார் யார் என்னென்ன பதவி வகித்தாங்க அப்படின்னும், எந்த மாதிரி பொருட்களை அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச நாலேஜை தான் நான் இந்த வீடியோவில் வந்து பேசியிருக்கேன். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது கார்கில் போரை பற்றி. ஸோ இது வந்து ரொம்ப சின்ன வீடியோ அப்படின்றதுனால வந்து ரொம்ப அதிகமாக என்னால் பேச முடியாது. பாருங்கள், எல்லாமே மாடல் எப்படிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, எந்தெந்த இடத்துல வார் நடந்தது, எது எது நம்மளோட எல்லை கோடு, ஸோ எல்லாமே இந்த மெமோரியல் ஹாலில் வந்து இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்குமே அந்த வீரமும் அந்த கம்பீரமும் இந்தியன் என்ற பெருமையும் நமக்கு வந்து தானாக வந்து வந்துடும். கர்வமும் அப்படின்னு சொல்லலாம். கர்வம், இந்தியன் என்று ஒரு கர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கார்கில் போர் நம்மளுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு போர். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 26 அப்பாவி மக்களை சுட்டு கொன்றிருக்காங்க இந்த தீவிரவாத கும்பல். ஸோ மறுபடியும் என்ன நடக்க போகுது அப்படின்றது அடுத்தடுத்து நகர்வுகளில் தான் நமக்கு தெரியும். இந்திய நாடாக இருந்தாலும் சரி, உலக நாடுகள் எல்லாமே வந்து பயங்கரவாதத்துக்கு எப்பயுமே உறுதுணையாக இருக்காது. ஸோ தீவிரவாதம் செய்கிற நாடாக இருந்தாலும் சரி, நபர்களாக இருந்தாலும் சரி, தக்க தண்டனையை வந்து அனுபவிப்பாங்க. நாம் வந்து எல்லாரும் ஒன்று, ஒரே இனம், ஒரே மதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுடைய அமைதியை குலைக்கும் விதமாக நிறையா பேர் முயற்சிக்கிறாங்க. அந்த எந்த முயற்சியும் நம்மளுடைய நாட்டுக்கிட்ட வந்து எடுபடாது. இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கெல்லாம் அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. பாருங்கள், இவ்வளோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ மழை, எவ்வளோ பனிப்பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாரெலாம் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா -48 டிகிரிங்க. அந்த இடத்துல வந்து நம்மளுடைய இராணுவ வீரர்கள் வந்து போர் புரிந்து இந்த கார்கில் இடத்த வந்து மீட்டிருக்காங்க பாகிஸ்தான்கிட்ட இருந்து. பாருங்கள், இந்த வீடியோவில் கார்கில் மெமோரியல் ஹாலையும் நினைவு சின்னம் இருக்கிற இடத்தையுமே வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் முழுமையாக உங்களுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் SRLM star சேனலை. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டில் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் வந்து காஷ்மீர் பகுதியில் வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. எப்போ வேணாலும் போர் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து போரை விரும்பலை, ஆனால் அவங்க தூண்டுறாங்க நம்மளை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணி நாம் வந்து அதுக்கு போராக இருந்தாலும் நாங்கள் ஃபேஸ் பண்ண தயார் அப்படின்ட்டு தான் இருக்கோம். ஸோ நம்மளுடைய காஷ்மீரை மீட்கிறதுக்காக எத்தனை போர் நடத்தினாலும், இல்லை போராளிகளாக இருக்கட்டும், அவங்க பாகிஸ்தானியர்கள் அவங்களோட இராணுவமாக இருக்கட்டும், நம்மக்கிட்ட தோற்றுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றதுல நமக்கு எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாது. இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், அப்படியே சுற்றி பனிமலைகள். ஆனால் இந்த இடத்துல வந்து எவ்வளோ உயிர்கள் வந்து உறங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய இராணுவ வீரர்களை நினைக்கும்போது நமக்கு வந்து பெருமையாகவும் இருக்குது. இந்தியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. உலகில் எங்கேயுமே தீவிரவாதம் இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிற நம்மளுடைய இந்திய நாடு தீவிரவாதிகளை கண்டிப்பாக வேரோடு அறுத்தெறியும்னு நாம் நம்புவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.